ஐந்தாவது திருச்சதகம். வாதவூரடிகள் தில்லையில் பட்டிமண்டபம் ஏறி பௌத்தர்களை வென்ற பின்னர் திருச்சதகம் என்ற பிரபந்தம் அருளினார். இச்செய்தி பட்டிமண்டபம் ஏற்றினை என்று திருச்சதகத்தில் வரும் தொடரால் அறியப்படும். சதகம் என்பது 100 பாடல்களைக் கொண்ட நூல் என்று பொருள்படும். இப்பிரபந்தத்தில் 10 பகுதிகள் உள்ளன. ஒவ்வொரு பகுதியிலும் 10 10 பாடல்கள் உள்ளன. எல்லா செய்யுட்களும் அந்தாதியாக இணைந்து நிற்கின்றன. திருச்சதகப் பாடல்கள் பக்தி, வைராக்கியம், விசித்திரம் என்ற மூவகை நிலைகளில் ஏதேனும் ஒன்றை தழுவி நிற்கும். திருச்சதகத்தில் மெய்தான் அரும்பி என்ற பாடல் பக்தி நிலையையும், குள்ளேன் புரந்தரன் என்ற பாடல் வைராக்கிய நிலையையும், புகவே தகேன் என்ற பாடல் விசித்திர நிலையையும் உணர்த்துகின்றன. திருச்சதகத்தின் 10 உள்பகுதிகள். 1. மெய் உணர்தல். உலகில் தோன்றி நின்று அழியும் பொருள்களெல்லாம் நிலையாதன, அதாவது பொய்யானவை என்று அறிந்து என்றும் நிலையாயிருக்கிற கடவுளை அறிந்து கொள்ளுதல்.
திருச்சதகம். திருச்சிற்றம்பலம். மெய்யுணர்தல். மெய்தானரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கடற்கு என் கைதால் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்த்து உன்னைப் போற்றி சயசய போற்றியல்னும் கைதால் நெகிழவிடேல் உடையாயல்னை கண்டுகொள்ளே.
கொல்லேன் புரந்தரன் மாலையன் வாழ்வு குடிகெடினும் நல்லேன் நினது அடியாரோடு அல்லால் நரகம் புகினோ எல்லேன் திருவருளாலே இருக்கப் பெறின் இறைவா உள்ளேன் பிற தெய்வம் உன்னை அல்லாது எங்கள் உத்தமனே.
உத்தமல் அத்தல் உடையான் அடியே நினைந்து உருகி மத்த மனத்தொடு மால் இவன் என்ன மன நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊரூதிருந்து எவரும் தத்தம் மனத்தன பேச எஞ்ஞான்துங்கொள் சாவதுவே.
சாவ முன்னால் தக்கன் வேள்வி தகர்த்தின்று நஞ்சம் வஞ்சி ஆவ எந்தா என்று அவிதாயிடும் நம்மவர் அவரே மூவரென்றே எம்பிரானொடும் எண்ணி விண்ணாண்டு மண்மேல் தேவரென்றே இருமாந்து என்ன பாவம் பிரிதவரே.
தவமே புரிந்திலல் தன் மலர் இட்டு முட்டாது இறைந்தே அவமே பிறந்த அருவினையேல் உனக்கு அன்பருள்ளாம் சிவமே பெறும் திரு எய்திற்றிலே நில் திருவடிக்காம் பவமே அருளு கண்டாய் அடியேற்கு எம் பரம்பரனே.
பரந்து பல்லாய் மலரிட்டு முட்டாது அடியே இறைஞ்சி இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பருள்ளம் கரந்து நில்லா கள்வனே நிந்தன் வார்கழற்கு அன்பெனக்கு நிரந்தரமாயருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே.
முழுவதும் கண்டவனை படைத்தால் முடிசாய்த்து முன்னால் செழுமலர் கொண்டு எங்கும் தேட அப்பாலல் இப்பால் எம்பிரான் கழுதொடு காட்டிடை நாடகமாடி கதியிலியாய் உழுவையில் தோள் உடுத்து உன்மத்தம் மேல் கொண்டு உழிதருமே.
உழிதரு காலும் கனலும் புனலொடு மண்ணும் விண்ணும் இழிதரு காலம் எக்காலம் வருவது வந்ததற்பின் உழிதரு காலத்த உன் அடியேன் செய்த வல்வினையை கழிதரு காலமுமாய் அவை காத்து எம்மை காப்பவனே.
பவன் எம்பிரான் பனி மாமதி கண்ணி விண்ணோர் பெருமான் சிவன் எம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் சிறுமை கண்டும் அவன் எம்பிரான் என்ன நான் அடியேன் என்ன இப்பரிசே புவன் எம்பிரான் தெரியும் பரிசாவது எம்புகவே.
புகவே தகேன் உனக்கு அன்பருள் யான் என் பொல்லாமணியே தகவே எனை உனக்கு ஆட்கொண்ட தன்மயப் புன்மையரை மிகவே உயர்த்தி விண்ணோரை பணித்தி அண்ணாமுதே நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே.
திருச்சிற்றம்பலம்.